maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் நேற்று மாலை கடலில் நீந்தச் சென்ற இரண்டு இளைஞர்களுக்கு நேர்ந்த துயரம். மீண்டும் உடைத்தெறியப்பட்ட அணையா விளக்கு நினைவு தூபி, தொடரும் விஷமிகளின் அட்டகாசம். யாழில் சட்டவிரோதமாக சொத்தை குவித்த நபரின் வீட்டை சுற்றி வளைத்த விசேட அதிரடிப்படையினர். அனே பிளீஸ் என கெஞ்ச வேண்டாம், அனுரவுக்கு சஜித் அறிவுரை. அறுபத்தி ஏழு வயதான கணவரை உலக்கையால் அடித்து கொலை செய்த மனைவி, வெளியான தகவல். மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பன்னிராயிரம் கிலோ இறைச்சி சுற்றி வளைப்பு. நிலச்சரிவால் மண்ணிற்குள் புதையுண்ட முப்பத்தைந்து மாணவர்கள், கல்வி பணிப்பாளரின் அதிர்ச்சி அறிக்கை. புயல் எச்சரிக்கை குறித்து மௌனம் காத்த எதிர்க்கட்சி, அரசாங்கத்தின் எச்சரிக்கை. சூடான் மழலையர் பள்ளி மீது துணை ராணுவம் ட்ரோன் தாக்குதல், முப்பத்தி மூன்று குழந்தைகள் உட்பட ஐம்பது பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பண்ணைக்கடல் பகுதியில் நீரில் மூழ்கி இரண்டு இளைஞர்கள் நேற்று மாலை உயிரிழந்தனர். யாழ்நகர் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு மற்றும் இருபது வயதான இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். பண்ணை கடலில் நீந்தச் சென்ற நால்வர் நீரில் மூழ்கியுள்ளனர். இதனை பார்த்த அப்பகுதியில் நின்றவர்கள் நால்வரையும் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதன்போது இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் இரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு போராட்ட நினைவு தூவி இனம் தெரியாத விசமிகளால் மீண்டும் நேற்று உடைத்தெறியப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்திற்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ இளைஞர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தினங்களில் அணையா விளக்கு ஏற்றும் சிறுதூபி அமைக்கப்பட்டு அதில் தீபம் ஏற்றப்பட்டது. இந்த நிலையில் குறித்த அணையா விளக்கு தூபி கடந்த அக்டோபர் மாதமும் அடித்து நொறுக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபரொருவரின் வீட்டில் நேற்று சோதனை நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள வீட்டிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசாரால் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டது. சட்டவிரோதமாக சொத்து சேர்ந்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இன்னொரு கட்டமாக குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நிவாரணம் மற்றும் மீள்கட்டுமான பணிகளை அனே பிளீஸ் என கெஞ்சிக் கொண்டிருப்பதால் அரசாங்கம் விரைவுபடுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சஜித் பிரேமதாச பதிலளிக்க எழுந்த தருணத்தில் அனே பிளீஸ் என்று கூறியது தொடர்பாக அவர் இவ்வாறு விமர்சித்தார். இந்த சம்பவம் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றதாகவும் அவர் நினைவூட்டினார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்ததன் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்பதையும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள மிகுந்தலை பிரதேசத்தில் திருமணமான பெண்ணொருவர் தனது அறுபத்தி ஏழு வயதான கணவரை தலையில் உலக்கையால் அடித்து கொலை செய்ததாக மிகுந்தலை போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் ஆனந்த சிசிரிகுமார் இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். இவர் ரஜரட்ட அபிவிருத்தி வங்கியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று மிகுந்தலை கிரிந்தேகமவில் வசித்து வந்தார். குடும்ப தகராறு அதிகரித்த போது மனைவி வீட்டிற்குள் இருந்த உலக்கையால் தாக்கியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதலில் பலத்த காயமடைந்த நபர் அவரது குடும்பத்தினரால் மிகுந்தலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக இறந்தவரின் மனைவி அறுபத்தி ஏழு வயது ஓய்வு பெற்ற பெண். இவ்வாறு இந்த பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரத்தில் உள்ள ஒரு கால்நடை பண்ணையில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பன்னிராயிரம் கிலோ இறைச்சியை பொது சுகாதார ஆய்வாளர்கள் சீல் வைத்துள்ளனர். குறித்த சுற்றி வளைப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் பேரிடர் மேலாண்மை மையத்தின் இலாக்கத்துக்கு பெறப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையின் போது இந்த இறைச்சி இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட கால்நடை பண்ணை பொது சுகாதார ஆய்வாளர்களால் ஆய்வு செய்யப்பட்டு இறைச்சி இருப்பு சீல் வைக்கப்பட்டதாக பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரதீப் பொரலெஸ் தெரிவித்துள்ளார். அதன்படி இறைச்சியின் மாதிரிகள் இன்று திங்கட்கிழமை அரசு சுவை ஆய்வாளருக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் தடவியல் அறிக்கையின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக முப்பத்தைந்து மாணவர்களும் பத்து ஆசிரியர்களும் உயிரிழந்துள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நிகால் அலககுன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நேற்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் மேற்கொண்ட விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டி மாவட்டத்தில் தொன்னூற்றி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மாத்தளை மாவட்டத்தில் எண்ணாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய நிலவரப்படி இருபத்தைந்து மாவட்டங்களை பாதித்து மோசமான வானிலை காரணமாக அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் நூற்றி தொன்னூறு பேர் காணாமல் போனதாகவும் பேரிடர் மேலாண்மை மையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆறு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூற்றி முப்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் பதிவாகியுள்ளன. நுவரேலியாவில் எண்பத்தி ஒன்பது, பதுளை தொன்னூறு, குருநாகல் அறுபத்தி ஒன்று, கேகாலை முப்பத்தி இரண்டு, புத்தளம் முப்பத்தி ஐந்து மற்றும் மாத்தளை இருபத்தி எட்டு ஆகிய இடங்களில் மரணங்களின் எண்ணிக்கை கவலைக்குரிய வகையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் பாதுகாப்பான மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த பேரிடர் காரணமாக நாலாயிரத்தி ஐநூற்றி பதினேழு வீடுகள் முழுமையாகவும் எழுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஆறு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. எதிர்க்கட்சியினர் கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதலே புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்ததாக கூறி மௌனம் காத்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் புயல் எச்சரிக்கை குறித்து அறிந்தும் அதனை அரசாங்கத்திற்கு தெரிவிக்க தவறியமைக்காக எதிர்க்கட்சியினர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். புயல் வரவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களமோ அல்லது நீர்ப்பாசன திணைக்களமோ அரசாங்கத்திற்கு எந்தவித முன் அறிவிப்பையும் வழங்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் தாங்கள் கூறியது போல் எச்சரிக்கை குறித்து அறிந்திருந்தால் அரசாங்கத்தைப் போலவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளான எதிர்க்கட்சிகளுக்கும் இதே போன்ற பொறுப்பு உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் srilanka பொதுஜன பெரமுன போன்ற எதிர்க்கட்சிகள் கடந்த நவம்பர் பனிரெண்டு முதல் நவம்பர் இருபத்தி ஆறு வரை பதினான்கு நாட்கள் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டன. அவர்களில் எவரும் அதனை நாடாளுமன்றத்தில் எழுப்பவில்லை. மாறாக அனர்த்தம் ஏற்படும் வரை அதை ரகசியமாக வைத்திருந்தனர். இத்தகைய அனர்த்தத்தை தடுக்கும் பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருப்பது போலவே எதிர்க்கட்சிகளுக்கும் பொறுப்பு காணப்படுகின்றது. அவர்களும் மக்களின் வாக்கினால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளே என்று மகிந்த ஜெயசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க நாடான சூடானில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அரசு படைகளுடன் துணை ராணுவ ரேபிட் சப்போர்ட் போர்ஸ் சண்டையிட்டு வருவதால் உள்நாட்டுப் போர் தீவிரமடைந்து வருகின்றது. இந்த நிலையில் அரசாங்கத்தை எதிர்த்து போராடும் ஆர் எஸ் எஃப் தெற்கு கோர்ஃபடோன் மாநிலத்தில் கலோகி நகரில் உள்ள ஒரு நர்சரி பள்ளி மீது ட்ரோன் தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதில் முப்பத்தி மூன்று குழந்தைகள் உட்பட ஐம்பது பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சூடானிய மருத்துவர் அமைப்பு இதனை தெரிவித்துள்ளது. சிவிலியன் உள்கட்டமைப்பை பாதுகாப்பது உட்பட சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை ஆர் எஸ் எஃப் வெளிப்படையாக மீறுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். அந்த பகுதியில் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதனால் செய்திகள் வெளிவருவது கடினமாகியுள்ள சூழலில் இறப்பு எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.